இரும்பு இரும்போட சிம்பிள் எஃப்இ, அணு எண் இருபத்தாறு. பொதுவாக இரும்பு தாதுக்கள் ஐந்து வடிவங்களில் காணப்படுகின்றன: மேக்னடைட், ஹேமடைட், கோதைட், லைமனைட், சிடரைட். இந்த இரும்பு தாதுக்களில் இரும்பின் அளவு பர்சன்டேஜ் அடிப்படையில் வரிசைப்படுத்துக அப்படின்னு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சலாம்னா, மேக்னா, ஹேமா, கோதை லைட்டாக ரைட்டு போடுவான்னு ஞாபகம் வச்சுங்க. இந்தியாவில் இரும்பு தாது உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் ஜார்க்கண்ட், இரண்டாம் இடம் வகிக்கும் மாநிலம் ஒடிசா. SAIL Steel Authority of India Limited இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதோட தலைமையகம் புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் இரும்பு தாது அதிகமாக கிடைக்கிற மாவட்டம் சேலம் தான். தமிழ்நாட்டில் சேலம் எஃகு ஆலை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இதுவும் SAIL Steel Authority of India Limited அப்படின்ற நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் தான் செயல்படுது. சாயில்ன்றது ஒரு அரசு நிறுவனம். இரும்பு மற்றும் எஃகு தொழிற்சாலை முதன் முதலில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதில் தமிழ்நாட்டில் போர்ட்டோ நோவாவில் அமைக்கப்பட்டது. போர்ட்டோ நோவோ தொழிற்சாலை ஆரம்பத்தில் தமிழ்நாட்டின் தென்னார்காடு மாவட்டத்தில் பரங்கிப்பேட்டை, தற்போதுள்ள கடலூர் மாவட்டம் என்று அழைக்கப்படும் போர்ட்டோ நோவாவில் இருந்தது.